இப்போ கொழுக்கட்டைக்கு என்ன அளவுனா வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதால் நான் வந்து ரெண்டு டம்ளர் மாவு போடுறேன். நம்ம எதால் அளவு போடுறோமோ அதால் வந்து ரெண்டு தடவை அளந்து நீங்கள் மாவு போட்டுக்கலாம். அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் இனிப்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னா, வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா, வெல்லம் வந்து இந்த டம்ளரால் வந்து நான் தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கேன். ஸோ அதால் அரை டம்ளர் வெல்லம் போடுறேன். ஸோ இதான் அளவு ஜென்ரலாக பேசிக்காக, ஓகேங்களா? உங்களுக்கு அளவு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பால் காய்ச்சிடலாம். ஃபஸ்ட்டு வெல்லம் போடுவோம். இதில் நம்ம வந்து தேங்காவும் போட்டுருவோம். இந்த பாகு இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஏலக்காய் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றிருக்கேன் மாவு பிசைகிறதுக்காக. ஸோ அது வந்து என்னென்னா 2 கப்பு வந்து மாவு போட்டிருக்கேன். 2 கப் மாவு நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம 2லேருந்து 2.5 கப் தண்ணி ஊற்றலாம். நான் 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு போடணும். உப்பு வந்து மிதமாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. சும்மா நம்ம கொஞ்சமாக போட்டால் போதும். ஸோ 2 டம்ளர் மாவுக்கு வந்து ரெண்டுலேருந்து 2.5 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுட்டு இருக்கேன். ரொம்ப வந்து சூடாகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு சுட்டா போதும். அதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் அதை சுட்டோடனே நம்ம மாவு அதில் போட்டு நம்ம அதில் கிண்டிடலாம். அந்த பக்கம் வந்து அந்த பாகு ரெடி ஆகிட்டு இருக்கு. பூரணம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே பாருங்க, தண்ணி வந்து இந்த அளவுக்கு சுட்டாலே போதும். இப்போ வந்து இதில் மாவு போட்டணும். மாவு போட்டு சிம்மில் அடுப்பு வச்சுக்கோங்க. முத சிம்மில் அடுப்பு வச்சுட்டு மாவு போட்டுடணும். அது கட்டி அப்படி இப்படின்னு வரும், நம்ம கிண்டிட்டு இருந்தோம்னா சரியாயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை அமர்த்திடணும்.
இதை அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விடுங்க. ஆறினோடனே இந்த மாவை வந்து நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி அந்த பூரணை வச்சு கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ணிப்போம். நம்ம இந்த தேங்காவை வந்து நம்ம அமர்த்திடலாம். அந்த பூரணம் ரெடி ஆயிடுச்சு, இது போதும். இதுக்கு மேலே ரொம்ப நீங்கள்லாம் வந்து வதக்குனீங்கன்னா அப்புறம் ரொம்ப திக்காக ஒரு மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா மாறும்ல, அந்த ஸ்டேஜில் எடுக்கலாம். ஆனால் அந்த ஸ்டேஜ் வேணாம். ஓவராக நம்ம வந்து ஃப்ரை பண்ணோன்னா சாஃப்டாக இருக்காது பூரணம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அமர்த்திட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நான் வந்து பிசைஞ்சேன் இல்லையா, அந்த குக்கரில் நான் போட்டேன் இல்லையா, அதை வந்து நான் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி உருட்டுனா மாவு நல்லா வரணும், இந்த மாதிரி வரணும். இப்போ நான் மாவு வந்து பூரணம் ரெடி பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சுக்கிட்டு ஸோ அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ஷேப் கூட அழகாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை உடையவே உடையாது. தண்ணி கொதிச்சிருச்சு, அதனால நான் கொழுக்கட்டையை முன்னாடி ஷேப்பாக எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம அதெல்லாம் இதில் எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு பாருங்க. ஒரு 5 to 7 minutes அடுப்பு வச்சா போதும், அது வெந்துடும்.
இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் கொழுக்கட்டை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். Thank you.